பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட வேளைக்கு நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் எத்தனை நாட்கள் வறுமையிலும் வேதனையிலும் கண்ணீரிலும் பிரச்சனையிலும் போராட்டத்திலும் கடன் பிரச்சனால சமைச்ச ஆண்டவரே, கடன் பிரச்சனையை சலிக்க முடியல ஆண்டவரே, கடன் அடைக்கவே முடியல, பிரச்சனை தீரவே மாட்டுது, சமாதானம் வர மாட்டுது, சந்தோஷம் வர மாட்டுது, நிம்மதி வர மாட்டுது, என்ன செய்வோன்னு எங்க வாழ்க்கையில பிரச்சனை தீரவே மாட்டுது, புலம்பிக் கொண்டே இருக்கிறோம். எப்ப என் பிரச்சனை தீரும் ஆண்டவரே, உண்மையே நம்பியிருக்க சொல்லி சொல்லிட்டு மனம் திரும்பாத பட்சத்துல ஒன்றும் செய்ய முடியாது. அவன் மனம் திரும்ப நான் புத்தி தெளிந்து தகப்பன் வீட்டுக்கு போனான். நீ எழுந்தும் தகப்பனுடைய வீட்டுக்கு வா, தேவ ஆலயத்துக்கு வா, தேவனுடைய ஆராதனைக்குள்ள வா, தேவனுடைய பர்வதத்துக்குள்ள வா, தேவனுடைய சீயோனை நோக்கி வா, கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி வா என்று அழைக்கிறார் கர்த்தர். அவரை நோக்கி வந்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள். அவரை நோக்கி பார்த்த யாவரும் பிரகாசம் அடைந்தார்கள். அவருடைய முகங்க வெக்கப்பட்டு போகல. அவரை நோக்கி பாரு, முழு மனதா சரி, உன் புத்தி தெளிவாகும்படி கேளு ஆண்டவரே. என் புத்தி உன் சமூகத்தில் வைக்கிறேன், என் நாணத்தை அறிவு உம் சமூகத்தில் வைக்கிற ஆண்டவரே. என் புத்தி குறுக்கான புத்தி, மகா திருக்குள் கேடுலமாக என் இறுதி ஆண்டவரே. என் சிந்தனைகள் மோசமா இருக்கு ஆண்டவரே. என் புத்தியில உண்டாகிற எல்லா எண்ணங்களும் ஆண்டவரே மாம்ச இச்சைகளும் மாம்ச அந்தகார காரியங்களா இருக்குது, மாம்ச செயல்பாடாக்கு எல்லாம் பாத்துல வைக்கிற வேத வசனம் நிறைவேற. தலையே போனாலும் உயிரே போனாலும் என்னை கொன்று போட்டாலும் உம் பட்சமாயிருப்ப ஆண்டவரே, உம்மை சார்ந்திருப்ப, நான் நம்புறது உம்மாலே வரும் என்று சொல்லி காத்திருக்கிற ஆண்டவர் சொல்லி உன் வாழ்க்கை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. இப்படியாக ஆண்டவரே இந்த சமூகத்தில் ஜெபித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் மேல உம்முடைய கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும், உம்முடைய தயவு சூழ்ந்து கொள்ளட்டும். உம்முடைய பிள்ளைகள் மேல மனதுருகி மனதுருகி ஆண்டவரே, தூரத்தை தன் பிள்ளையை கண்டது ஓடி போய் கட்டி அணைத்தானே, அதே போல நீர் காத்து கொண்டு இருக்கிற ஆண்டவரே, இப்பொழுதும் பட்சமாய் வருகிற ஆண்டவரே, என் குற்றங்களை மன்னியும், என் குறைகளை மன்னி, உம்முடைய பட்சமாய் நான் வருகிறேன் ஆண்டவரே. எனக்கு வஸ்திரத்தை உடுத்தும் ஆண்டவரே, என் பழைய வஸ்திரங்களை களைத்து போடும், துக்க வஸ்திரங்களை களைத்து போடும், துதியின் ஆண்டவரே, ரட்சிப்பின் வஸ்திரத்தை எனக்கு உடுத்தும், பரிசுத்தவின் அபிஷேகத்தை நிரப்பும் ஆண்டவரே. முத்திரை மோதிரமாகிய ஒரு உடன்படிக்கை போட பண்ண வரும் முத்திரை உடைத்து ஆண்டவரே பழைய உடன்படிக்கை போடு, என் ரத்தத்தாலே புதிய உடன்படிக்கை சொன்னீரே, உங்க ரத்தத்தை மேல் ஊற்றி ஒரு புதிய உடன்படிக்கை ஏற்படுத்துங்க தாவே. புதிய உடன்படிக்கை காணப்படட்டும் ஆண்டவரே. ஒரு புதிய உடன்படிக்கை உம்மோட பண்ண வந்திருக்கு. என் புத்தி தெளிவாகட்டும், என் புத்தி தெளிவாகட்டும். நான் ஆசீர்வாதமாய் நல்லது கெட்டது அறிந்து ஆண்டவரே அப்பா உம்முடைய பட்சமாய் வர எனக்கு உதவி செய்யும், என் புத்தி தெளியட்டும் கர்த்தாவே என்று ஆண்டவர் உம்முடைய சமூகத்தில் ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நம்மை சோத்தரிக்கிறேன். நாங்கள் அப்படியாக ஜெபிக்கிறோம். எங்கள் புத்திகளை சீராக்கும். இதோ எங்கள் மேலே நீர் உம்முடைய கிருபையை வைத்து ஆசீர்வதித்து பரிசுத்தப்படுத்தும். யாவர் மேலும் இந்த செய்தி கேட்கிறவரும் இந்த ஜெப என்னோடு ஜெபிச்சுக்கிற யாவர் மேலும் உம்முடைய தெய்வீக சமாதானமும் சந்தோஷமும் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் கனமகிமும் நித்திய மனமகிழ்ச்சி ஆரோக்கியம் எல்லையில்லாத பெருமை வாழ்வு கொடுத்து உம்முடைய பிள்ளைகள் புத்தியை தெளிவாக்கி ஆசீர்வாதத்தில் நடத்த வேண்டும் சொல்லி எங்களுக்காக வந்து மறுத்து இன்றும் ஜீவிக்கிற மீட்பு இரட்சகருமாகி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் தந்த நல்ல பிதாவே.